இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் 25 கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து,
ஒரு செய்தியை திருப்பி திருப்பி தவறான செய்தி பதிவு செய்கிறீர்கள்.
நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க, அதுல என்ன வாசகம்னு எங்களுக்கு என்ன தெரியும், என்ன விவரம் தெரியும்?
நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த டங்ஸ்டன் அந்த இன்தான் கவுண்ட் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்துங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்குன்னு. அந்த கடிதத்திற்கு ரெண்டு சரத்தையும் கூட்ட சொல்லிட்டேன். நீ இதுக்கு மேலே என்ன வேணும்? என்ன சார் நியாயமா இருக்கு? நீங்கள் ஒன்று கேட்குற சார், இதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா சொல்லி விடுங்க சார். முடிச்சிடும்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளவு வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் அவ்வப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, போராட்ட கலவரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருத்தர் போய் கூட நம்முடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற ஒரு தீர்மானம் அவையிலே சட்டமன்றம் கொடுக்கிற நேரத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி தான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம்.
நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். சட்டம் நிறைவேறியாச்சு.
சட்டம் நிறைவேறுதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம், அது நாடாளுமன்றத்தில் பதிவாகிருக்கு. எப்படி நிறைவேறுதுன்னா நாங்களாம் தடுத்துக்க முடியுமா? நாங்கள் மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்.
சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்திலே தடுத்திருக்கலாம் சொல்றேன். அது
இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும்.
மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரை மாவட்டம் மேலூர், அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்கத்துறை உரிமை வழங்கியதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுவதாகும். இதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு 20/11/2024 அன்று கடிதம் எழுதியதாகவும் அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கிறது. அக்கடிதத்தில் 3/10/2023 அன்று மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு கடிதம் எழுதியதாகவும், அதற்கு மத்திய அரசிடமிருந்து 2/11/2023 அன்று பதில் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து இவ்விரு கடிதங்களில் உள்ள முழு விவரங்களும் தெரிவிக்கப்படவில்லை. Mines and Minerals Development and Regulation Act MMDR Act சுரங்கம் மற்றும் கனிமங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை 2023ஆம் ஆண்டு திருத்தச் சட்டம் 17/8/2023 முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளுக்கும் 2023 ஆண்டு செப்டம்பர் மாதமே கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது. மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திருத்தச் சட்டத்தில் பிளாட்டினம், டங்ஸ்டன் போன்ற 20 அரிய வகை கனிமங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்று அறிவித்து அவைகளில் ஏல முறைகளை மத்திய சுரங்கத்துறையே செயல்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் மத்திய அரசு அதிமுக்கிய கனிமங்கள் பட்டியலில் டங்ஸ்டன் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எழுதிய கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அப்படி எண்ணில் 3/10/2023 அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மத்திய சுரங்கத்துறைக்கு எழுதிய கடிதத்தில் இந்த அரசின் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த திருத்த சட்ட முன்வடிவு மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு கருத்து கேட்கிற போது அப்போதே நம்முடைய tamilnadu அரசு அதற்கான எதிர்ப்பை அவர்களுக்கு திட்டவட்டமாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. காரணம், இது ஸ்டேட் அட்டானமிக்குள் நீங்கள் தலையிடுகிறீர்கள். ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்கின்ற போர்வையிலே நீங்கள் ஒன்றிய அரசு நினைத்தால் எந்த இடத்திலும் போய் நீங்கள் இத்தகைய சுரங்கப் பணிகளை செய்து கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் மேற்கொள்வதற்கு நிச்சயமாக tamilnadu ஒருபோதும் தன்னுடைய அனுமதியை வழங்காது என்று tamilnadu திட்டவட்டமாக தன்னுடைய எதிர்ப்பை அந்த சட்ட முன்வடிவிற்கு ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் ஒன்றிய அரசு அங்கே நாடாளுமன்றத்தை தனக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையினுடைய அடிப்படையில் அவர்கள் அந்த சட்டத்தை அன்றைக்கு நிறைவேற்றி வந்து அந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றிவிட்டு நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் ஒழிய சட்ட முன்வடிவிலேயே மிக கடுமையான எதிர்ப்பை திராவிட முன்னேற்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரான தலைமையில் இருக்கக்கூடிய அரசு ஏற்கனவே தெளிவாக தெரிவித்திருக்கிறது.
முதலமைச்சர் அவர்கள் 20/11/2022 பாரத பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்துவிடவும் சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலத்தை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளதாக அரசு செய்தி வெளியீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்தி குறிப்பிலேயே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி 3/10/2023 மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்ததாகவும் அந்த கடிதத்திற்கு உடனடியாக 2/11/2023 அன்று பதிலளித்த மத்திய சுரங்கத்துறை மாநில அரசின் கோரிக்கையை நிராகரித்ததாகவும் தெரிய வருகிறது. மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் 3/10/2023 கடிதமும் அதற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் 2/11/2021 பதில் கடிதங்கள் வழங்கப்பட்டதில் அதன் முழு விவரம் இதுவரைக்கும் தெரிவிக்கல. மேலூரை சுற்றியுள்ள கிராமங்களை கவட்டையம்பட்டி, எட்டிமங்கலம், வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் பாதிப்புள்ளாகும் என்றும், அவற்றில் அரிட்டாப்பட்டி ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தலம் என்றும், இது குடவரை கோயில்கள், சிற்பங்கள், சமண சின்னங்கள், tamil பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்கள் பிரபலமானது என்று குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சுரங்க ஏலம் விடப்பட்டிருக்கின்றது. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் 25 கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து
ஒரு செய்தியை திருப்பி திருப்பி தவறான செய்தி பதிவு செய்கிறீங்க. அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், நீங்கள் கடிதம் எழுதுனீங்க, அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னு சொல்லலை, அவங்க என்ன செய்றாங்க அது தெரியல, இது தெரியலன்னா, நீங்களும் ஒரு முதலமைச்சர் இருந்தவர். இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் பூரா அந்த தீர்மானத்தில் வராது. உங்களுக்கு அது தேவை என்றால் நீங்கள் வேற தனி தீர்மானம் போட்டோ அல்லது அட்ஜஸ்ட் கேட்கலாம். ஆக இதில் என்ன சொல்லுவாங்க தீர்மானத்தில்னா, மைய கருத்தை தான் சொல்லுவாங்க. இந்த ஏலம் விடும் அதிகாரத்தை அவங்க ஒரு minor and mineral development regulation act, அதான் MMDRன்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்டில் ஒரு திருத்தத்தை அவங்களே பண்ணிட்டாங்க, யாரையும் கேட்கல. திருத்தத்தை பண்ணிட்டு என்ன செய்தாங்கன்னா, ஏலம் விடுகிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உண்டு. இதை விட கேவலம் இல்லை அர்த்தம் சொல்றாங்க. ஒன்றிய அரசால் தேர்வு செய்யப்படும் ஏலதாருக்கு சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே மாநில அரசுக்கு உண்டு. ஆக ஆண்டான் அடிமை, இது சுயமரியாதைக்கே விட்டப்பட்ட சவால். இது கனிம வளம் மட்டும் போல நம்முடைய மானமே இதில் போச்சு. ஆக நான் ஏலம் விட்டுடுவேன், ஏலம் விட்டவனுக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் சொல்லுவேன், அவனுக்கு நீ மரியாதையா அவனுக்கு கொடுன்னு சொன்னா, இவங்க என்ன எஜமானா? மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் ஏவல் அவனுக்கு கை கட்டி நிற்கிற வேலைக்காரனா? அந்த அதிகாரத்தோடு போட்டிருக்காங்க சட்டத்தை. இந்த சட்டம் தெரிவித்த உடனே நான் 3/10/2003 அன்று ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு உடனே கடிதம் எழுதினேன். விவரமாக எழுதினீங்களான்னு கேட்குறீங்களா? விவரமாக நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் we are owner of this land. மேற்படி சட்ட திருத்தம் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பது போல் ஆகிறது. இதை விட என்ன சொல்றது? எனவே முக்கியத்துவம் மற்றும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் சுரங்க குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கே அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு மேல என்ன சொல்றது? ஒரு மரியாதைக்காக தான் மரியாதை சொல்ல முடியும். அடுத்து நீங்க சொல்றீங்க என்ன செய்றீங்கன்னு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க அதே திருப்பி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தான் அதிகாரம் உண்டு, நீங்க எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைங்க அப்படின்னு கேட்டு விட்டுட்டாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் இன்னொன்று பார்க்கணும். நாம் சொல்றது தப்பா ரைட்டான்னு மினரல் எக்ஸ்போரேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அவங்க நம்மளை கேட்டாங்க என்ன பாதிப்புன்னு. புள்ளி விவரங்களை தெரிவிக்கும். இந்த பகுதியில் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் 0.04 ஹெக்டேர் நிலமும், மீனாட்சிபுரம் கிராமத்தில் 53.58 ஹெக்டேர் நிலமும் பல்லுயிர் தளமாக வரையறுக்கப்பட்டுள்ள என்ற விவரத்தை புள்ளியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்களுக்கு இவங்களுக்கு யாருக்கு மினரல் எக்ஸ்போர்ட்டர்கள் அனுப்பிச்சோம். ஏங்க நாம் சொல்ல தப்பான்னு கேட்டாங்க. அதை கேட்கப்பட்ட பிறகு அதுக்கு அது கூட தள்ளிட்டு அவங்க நாய்க்கம்பட்டியில் 24/2/62 ஒன்றியத்தில் ஏலம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு சொல்றாங்க இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு தகுதியான ஏலமாக கருதி இருக்கிறோம், அரசு அறிவிச்சிருச்சு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நம்ம கொடுன்னு கேட்டாங்க. அந்த நேரத்தில் தான் tamilnadu சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் சார் முகிலன் அவர்கள் சில நாய்க்கன்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம உரிமத்தை வழங்குவதை எதிர்த்து அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு தீர்மானத்தை அவர் கூட கொடுத்தாரு. இவ்வளவு நடந்து முடியலை, அப்போ கேட்கலன்றதுக்கு அப்புறம் தான் நம்முடைய முதலமைச்சர்கள் பிரதமருக்கே ஒரு கடிதத்தை அற்புதமாக எழுதினார். இதாவது எப்படி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிடவே ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு அந்த அமைச்சருக்கு எழுதுனேன். தலைவர் என்ன எழுதுறார், முதல்வர் என்ன எழுதுறார், பிரதமருக்கு எழுதுகிற கடிதத்தில் இந்த பகுதியிலே டங்ஸ்டன் சுரங்கத்தை திட்டத்தை கைவிட ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் தனது 28/11/2004 கடிதத்தில் குறிப்பிட்டு பிரதமருக்கு கடிதம் எழுதினார். பிரதமரும் பேசாமாயிட்டார்.
ஏன் இந்துஸ்தான் லிமிடெட், வேதாந்தா பிரபாகரம் ஆகையினால நாங்கள் எல்லாத்தையும் செய்யாமல் இல்லை, நாங்கள் செய்திருவோம். நீங்களே என்ன பேசும்போது என்ன சொல்றீங்க? தெரிய வருகிறது, தெரிய வருகிறது. ஏன்னா உங்களுக்கு மெட்டீரியல் இல்லை, தெரிய வருகிறது. அதனால உங்களை தப்பாக நான் சொல்லலை. நீங்கள் முதலமைச்சர் இருந்தீங்க, நிர்வாகத்தில் அப்படிதான் இருக்கும்.
நாங்கள் கேட்கறது நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்க, என்ன விவரம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
அவை முன்னவர்.
எதிர்கட்சி தலைவர்கள் அனுபவமிக்கவர், சரியா, முதலமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மத்திய சர்க்காருக்கு எத்தனையோ கடிதங்கள் எழுதினீங்க. அதில் ஒன்றாவது எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா சார்? அரசு சார், ஒரு அரசு இன்னொரு அரசு எழுது, சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் எழுதுறார். என்ன சார் அநியாயமாக இருக்குது? நீங்கள் ஒன்று கேட்குற சார், இதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா சொல்லி விடுங்க சார். முடிச்சு.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உங்கள் உறுப்பினர் இருக்கிறாங்களா, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பெருமையாக பேசுகிறீங்களா, என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். நான் கூட அவர் எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஆதாரமாக பேச மாட்டார் என்று கூட அமைதியாக இருந்தார். ஆனால் இப்பொழுது நான் விவரத்தை கேட்டு ஆதாரத்தோடு சொல்கிறேன், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக அதை எதிர்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் நேரடியாக சென்று அவர்களுக்கு இந்த போராட்டத்தினுடைய தன்மையை பற்றி அறிந்து கொண்டு அதை நிறுத்துங்கள், உங்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்கும் என்று சொல்லி, அதற்கு பிறகு முதலமைச்சரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற விவரத்தையும் சொல்லி, சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானத்தை நான் கொண்டு வரப்போகிறோம் என்பதையும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சொல்லி, அதற்கு பிறகுதான் இந்த தீர்மானம் வந்திருக்கிறது என்பதை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீங்க, அதில் என்ன வாசகம்னு எங்களுக்கு என்ன தெரியும், என்ன விவரம் தெரியும்?
நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த டங்ஸ்டன் விருதை அந்த இந்துஸ்தான் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்துங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்குன்னு. அந்த கடிதத்திற்கு 2 சரத்தையும் கூட சொல்லிட்டேன். நீ இதுக்கு மேலே என்ன வேணும்?
பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளோ வேகமாக பேசிவிடுகிற காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் அவ்வப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, போராட்ட கலவரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருத்தர் போய் கூட நம்முடைய அமைச்சர் பேசுகிற போது இது போன்ற ஒரு தீர்மானம் அவையிலே சட்டமன்றம் கொடுக்கிற நேரத்தில் கொண்டு வருவோம் என்று சொல்லி தான் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆக கடிதத்தை எழுதுகிற போது அவ்வப்போது செய்தி வெளியிடுகிற தலைப்பில் பிரதமருக்கு முதலமைச்சர் இந்த சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி வெள்ளம் விவரம் வந்திருக்கிறது.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம்.
மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன். இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றோம்.
நீர்வளத்துறை அமைச்சர் எழுதினார், முதலமைச்சர் எழுதினார். அவங்க என்ன கடிதம் எழுதினாங்க அப்படின்னு கேட்குறாரு. 2/11/2023 அன்று ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் அளித்த பதிலில் உரிய சட்ட திருத்தங்களை மேற்கொண்ட பிறகே இந்த ஏலம் விடுவதாகவும் தேசிய அளவிலான தேவைகளை கருத்தில் கொண்டு மாநில அரசுகள் இந்த கொள்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
நாடாளுமன்றம் கூடி கூடி கலைஞ்சிட்டு தான் இருக்க தவிர தொடர் கூட்டம் நடந்ததாக செய்தி வரல இது வரைக்கும் நமக்கு. ஆனால் கிடைக்கிற நேரத்தெல்லாம் பயன்படுத்தி அது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். நாடாளுமன்றம் கூடுகிறது, அதற்கு பிறகு அங்கே அவையை ஒத்தி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்க தவிர தொடர்ந்து நடந்துகிட்டு இல்லை. இது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பத்திரிகையிலையும் படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு தவறான தகவலை இங்கே பதிவு பண்ணிக்க நீங்கள் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். சட்டம் நிறைவேறியாச்சு,
சட்டம் நிறைவேறதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம், அது நாடாளுமன்றத்துக்கு பதிவாகிருக்கு. எப்படி நிறைவேறதுன்னா நாங்களாம் தடுத்துக்க முடியுமா? நாங்கள் இதை மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள். நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம், நாங்கள் சபையை நடத்த விடாமல் பண்ணு பல பேரும் சொல்லியிருக்கீங்க. அப்போல்லாம் சார் அவன் நிறைவேற்ற தீர்மானம் தடுத்து நிறுத்துறீங்களா நீங்கள் சொல்லுங்கள்.
இது மாதிரி எதிர்த்தோம். நான் என் கடிதம் எழுதினேன், அவர் கடிதம் எழுதினார், சுற்றுச்சூழல் எழுதினார். எதுக்கும் பணியாத காரணத்தால் தான் இந்த மன்றத்துக்கு வந்து இந்த மன்றமே திட்டத்தை எதிர்க்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதுன்னு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த திட்டம் நமக்கு தேவையில்லாத ஒன்று தானே, சுரங்கம் வரக்கூடாது இல்லையா அப்படின்னா தீர்மானத்தை ஆதரிங்க.
சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்திலே தடுத்திருக்கலாம் சொல்றேன். அது
இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரட்டாபட்டியில் கிராம சபை கூட்டம் கூட்டும்போது நேரடியாக நானே சென்று இந்த ஒன்றிய அரசு ஏலம் விடுவதாக இருந்தாலும் ஒருபோதும் தமிழக அரசு அனுமதிக்காது, இதை ஒருபோதும் ஆரம்பிக்காதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர் என் கூட வந்திருந்தார், 2 ஒன்றிய சேர்மன் வந்திருந்தார். அந்த தீர்மான கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் நிறைவேற்றும் போது நானும் இருந்தோம். 4 நாள் கழித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கம், வணிகர் சங்கம், மேலூரில் ஒரு 5000 6000 பேர் ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது பல கிராமங்கள் இருக்கும்போது அந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன், அவர் சட்டமன்ற உறுப்பினரும் கலந்துக்கிட்டாரு.
எந்த சட்டமன்றம்?
எல்லாரும் கலந்துக்கிட்ட போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், நிச்சயமாக இது வராது அப்படின்னு. பெரிய பிள்ளை அவர்கள் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருவார்னு சொன்னார். உடனே நான் அந்த மைக்கை வாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர் மட்டுமல்ல, எங்களுடைய முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக அனைத்து தரப்பு மக்களுடைய சார்பாக, அனைத்து கட்சி சார்பாக அந்த தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவார்னா அந்த கூட்டத்தில் கொண்டு வந்தேன். அதைத்தான் அந்த மக்கள் பூரா நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரோம்னாங்க. அப்படி தீர்மானம் கொண்டு வருவோம்னா எங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லுவேன்னு சொன்னேன். உடனே கொண்டு வந்தாங்க. மக்கள் அதை விரும்பினாங்க. மக்கள் ஒருபோதும் அங்கே நாங்கள் ஒருபடி மண்ணை கூட அள்ள மாட்டோம்னு சொல்லி அங்கே சொல்லிட்டு வந்தோம். அதே இதைத்தான் நாடாளுமன்றத்தில் மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தனி தீர்மானம் கொண்டு வந்து அங்கே தனியாக ஒரு கோரிக்கை கொண்டு வந்து அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காருன்றது வந்திருக்கு. எனவே அங்கே மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதல்ல இருந்துச்சு. நாங்கள் tamilnadu சர்க்கார் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம்னு உத்தரவாதத்தை தந்ததற்கு பின்னால் எங்கேயும் போராட்டம் இல்லை. அதை காப்பாற்றக்கூடிய அரசாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு, கோயில்களையும் சரி விவசாயிகளையும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிறார் என்ற உத்தரவாதத்தை தந்து வந்திருக்கிறோம்.
மாண்பு பேரவைத் தலைவர்களை, இது ஆரம்ப காலகட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம், தடுத்து நிறுத்தீர்கள் தான் சொல்றேன்.
மறுபடியும் எதிர்கட்சி தலைவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆரம்பத்துக்கு போயிட்டார். இப்போ நான் திரும்ப திரும்ப ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
இப்போ பிரச்சனைகள் எல்லாம் மூடிக்கொண்டு நமக்கு வேண்டியது என்ன? அந்த அந்த திட்டத்தை இங்கே அனுமதிக்க கூடாது என்பதுதான் நம்ம திட்டம். அதற்கு முதலமைச்சர் உங்களையும் சேர்த்துதான் நான் இருக்கிற வரையில் அதை வரவிட மாட்டேன் என்று ஒரு தரத்துக்கு மூணு தரம் பிரகடனம் செய்கிற பொழுது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? முதலமைச்சருடைய இந்த உறுதியை நம்பி நாங்கள் இந்த திட்டத்தை ஆதரிக்கிறோம் என்று சொல்லியிருந்தால் அதுதான் பெருமையாக இருக்கும். அவங்களுக்கு அந்த சட்டத்தில் என்ன திருத்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏலம் விடுகிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உள்ளது. சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே அரசு கொண்டு. எனவே அவர்கள் ஏலம் விட்டாலும் அவருக்கு குத்தகை விடுகிற அதிகாரம் இவர் கையில் தான் இருக்கிறது. எனவே நிச்சயமாக இந்த அரசு அவருக்கு குத்தகைக்கு கூட மாட்டோம், எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. ஒன்றிய அரசு எங்களை ஒன்று செய்துவிட முடியாது. அதை எதிர்க்கின்ற வல்லமை தைரியமும் எங்கள் முதலமைச்சர் உண்டு.
இப்பொழுது இங்கே இருக்கின்ற டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை ஏலத்தை மத்திய அரசு இன்றைக்கு விடப்பட்டிருக்கின்றது. அதை தடுத்து நிறுத்துவதற்காக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும்.
மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது.